சன் டிவி வந்து விஜய் டிவிட்டேருந்து ஷோ பிடிங்கிட்டான் பிடிங்கிட்டான்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு அபத்தம் ஒரு அபத்தமான ஒரு விஷயம். அவன் காப்பேஜ் தில்லானா தில்லானான்னு சன் டிவியில் அவ்வளோ ஃபேமஸான அதுதான் வந்து அவன் ஜோடி நம்பர் ஒன்று டூ த்ரீன்னு கிட்டத்தட்ட. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரிய வருது விஜய் டிவிக்கு. ஸோ விஜய் டிவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, media masons பண்ணுற ஷோ எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணி இனிமேல் எனக்கு நீங்கள் வேண்டாம், ஒரு கோடி ரூபா சார்ஜ் பண்ணுறாரு அவர். இந்த ஃபினாலேக்கு வரணும்னா ஃபினாலேக்கு வரணும்னா ஒரு கோடி ரூபா சார்ஜ் பண்ணுறாரு.
ஃபினாலேக்கு வரதுக்கு ஒரு கோடி ரூபாய். ஓகே
அவங்களுக்கும் விஜய் டிவிக்கும் நடந்த ஒரு சலசலப்பு தான் இது. சன் டிவிட்ட பிச் பண்ணியிருக்காங்க. யார்? Media mason.
Okay இருந்தாலும் இப்போ எல்லா ஷோவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி சொல்லலையே.
குக் வித் கோமாளியும் கிட்டத்தட்ட நீங்கள் வேண்டாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி வெளியில் அனுப்பிட்டதா சன் டிவி விஜய் டிவின்னு தான் இன்றைக்கி வந்து அவங்க தான் லீடிங்கில் இருக்காங்க. அண்ட் ஜீ தமிழ் ஆஃப் கோர்ஸ் அப்பப்போ அவங்களும் டஃப் கொடுத்துட்ருக்காங்க. பட் ஆனால் இவங்க தான் ப்ராமினெண்ட்டாக இருக்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா காமெடியன்ஸை வலுக்கட்டாயமாக எடுத்து நம்ம மேலே திணிக்கிற மாதிரி இருக்குது, செயற்கையான நடிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அஃப்கோர்ஸ் அவர் என்ன நடக்குன்னே தெரியாத மாதிரி நின்றுட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் பட்டை வந்து அவர் ரீப்ளேஸ் பண்ண வராரு அப்படின்னா நாஞ்சில் விஜயன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து இதில் இருக்க மாட்டேன், இதில் விஜய் டிவி கூட இனிமேல் நான் குக் வித் கோமாளியில் இருக்க மாட்டேன்.
குக் வித் கோமாளியில
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜிபி முத்துலாம் இருக்கான். ஜிபி முத்தை பார்க்குறதுக்குன்னு டியர் த்ரீ டியர் டூவில் ஒரு குரூப்பே இருக்குது. ஜிபி முத்து நம்ம வந்தாலே என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு இருக்குது. நீங்கள் பிக் பாஸ் ஒரு சீசனில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆகி போகும்பொழுது ஏறக்குறைய தாமுவே வந்து ஒரு வீடியோலாம் போட்டார். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் என்ன சொன்னார்?
ஆமா, அந்த வீடியோ போட்டு டெலீட் பண்ணிட்டாரு. அதுக்கு இவரு கியூப் சினிமா நேயர்களுக்கு வணக்கம்.
ஆமாம், அது
நான் உங்க ஹரணி திருமுருகன். இப்போ நம்ம கூட இருக்கிறவர் சினிமா விமர்சகர் sathyan ramasamy. இவர் சினிமா விமர்சகர் மட்டும் இல்லாம தலைவர் ஃபேனும் கூட. ஸோ அவர்கிட்ட தான் நம்ம பேச போறோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகேண்ணா, நீங்க சினிமா பத்தி விமர்சனம் பண்றீங்க, திரைப்படம் பத்தி பேசுறீங்க, சூப்பர் ஸ்டார் பத்தி பேசுறீங்க, விஜய் பத்தி பேசுறீங்க, எல்லாமே ஓகே. பட் இருந்தாலும் டெலிவிஷன்ல என்ன நடக்குது அப்படிங்கறத நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
ஆ பார்த்துட்டு தான்.
ஓகே, இப்போ ஒரு பெரிய ஷோ அது வந்து இப்போ ரெண்டுமே பிரிஞ்சு இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இப்போது நம்ம நீங்கள் cook with Comali, top cook dupe cook பற்றி தான் சொல்கிறீங்க இல்லையா? அது வந்து இது ஒரு பிம்பமாகவே உருவாக்கிட்டாங்க. என்னென்னா Sun Pictures sorry Sun T V and Vijay டிவிக்கு நட நடுவில் நடக்கிற போர். இதுக்கு முன்னாடி விஜய் டிவி வர்றதுக்கு முன்னாடி இப்படி தான் சன் டிவி அண்ட் ராஜ் டிவிக்கு நடுவில் ஒரு பிரச்சனை போயிட்டே இருந்தது. அப்போல்லாம் வந்து ராஜ் டிவி தான் இருந்தது, விஜய் டிவிலாம் அப்போ பெருசாக வரல.
அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து நியூஸ் ஆரம்பித்தாங்க. கோபிநாத்தை வச்சு, கோபிநாத் நியூஸ் ரீடராக இருப்பார், ஆரம்பித்தாங்க. அப்போ தான் அது வந்து வெளிச்சத்துக்கே வந்தது. ஸ்டார் விஜய்னு ஒன்று இருக்குன்றது வெளிச்சத்துக்கு வந்த காலகட்டங்கள் அதுதான். அப்போ ஒரு இஷ்யூ ஆகி அப்புறம் நியூஸே வேணாம், இனிமேல் நம்ம எங்கள் சேனலில் நியூஸே வராதுன்னு சொல்லி நியூஸ்லேருந்து வெளியில் போயிட்டாங்க. ஸோ நியூஸ்லேருந்து வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உருவானது தான் இப்போ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா விஜய் டிவி ஏறக்குறைய அந்த நான் ஃபிக்ஷன் ஜோனை வந்து ஃபுல்லாக அவங்க தான் கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க. ஏன்னா நீங்கள் reality social shows and comedy shows நிறைய எல்லாமே அவங்க தான் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க.
ரியாலிட்டி ஷோஸ் ஃபுல்லாக
ஃபிக்ஷன் வந்து ஃபுல்லாக சன் டிவிட்ட தான் இருக்குன்னு வைங்களேன். அந்த ட்ராமாஸு, அது நாடகங்கள், அது இதுன்னு சொல்லி கதை சார்ந்தது எல்லாமே சன் பிக்சர்ஸ் சன் டிவிட்ட தான் இருக்குது.
ம்
ஸோ சன் டிவி விஜய் டிவின்னு தான் இன்றைக்கி வந்து அவங்க தான் லீடிங்கில் இருக்காங்க. அண்ட் ஜீ தமிழ் அஃப்கோர்ஸ் அப்பப்போ அவங்களும் டஃப் கொடுத்துட்ருக்காங்க. பட் ஆனால் இவங்க தான் ப்ராமினெண்ட்டாக இருக்கிறாங்க. ராஜ் டிவிலாம் இப்போ வந்து அவுட் ஆஃப் the box போயிருச்சு. ஸோ விஷயம் என்னென்னா இது வந்து காலங்காலமாக பேசிகிட்டு தான் இருக்கிறாங்க. சன் டிவி இந்த ஒரு சைடில் இருந்துக்கிட்டே இருக்கும், இந்த சைடில் சேனல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் எப்படின்னா ஒரு ஷோ, என்ன ஷோனா cook with Comali. Cook with Comali பார்த்திங்க அப்படின்னா விஜய் டிவி பண்ணுதுனே பல பேர் cook T cook with Comali Vijay T V show, Vijay T V show Vijay T V தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் வந்து ஒரு பி சென்டர்லையோ ஒரு சி சென்டர்லையோ, அதாவது tier one tier two tier த்ரீல இருக்கிற ஊர்களில் அப்படி தான் நினைப்பாங்க விஜய் டிவியோட ஷோ. பட் ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூ மட்டும்தான் விஜய் டிவிக்கு வரும். அண்ட் அது போக சேலரி காஸ்ட் எல்லாமே வந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி.
ப்ரொடக்ஷன் தான் பண்ணுவாங்க
இப்போ மீடியா மேசன்ஸ்ன்றது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஷோவை எடுத்துகிட்டு வருவாங்க விஜய் டிவிட்ட. ஒரு ஷோவை எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த ஷோவை ரன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்லாட் கொடுங்க, இந்த ஷோவை நான் ஹிட் பண்ணி காட்டுறேன், இந்த ஷோவுடைய டிஆர்பியை பொறுத்து உங்களுக்கு நிறைய ஆட் ரெவன்யூ வரும் அப்படின்ற மாதிரி தான் பிச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி லட்சக்கணக்கான என்ன மீடியா ஹவுசஸ் இருக்காங்க. அதில் ஒன்று தான் media masons. Media masons பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்தே விஜய் டிவி கூட ட்ராவல் ஆகிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பர் கம்பெனியாக இல்லை. பட் ஆனால் அந்த கம்பெனி இப்போ மீடியா மேசன்ஸில் இருக்கிறவங்களும் அப்போ விஜய் டிவியில் ஒர்க் பண்ணவங்க, ரைட்டர்ஸாகவும் வேறு வேறு எடிட்டர்ஸாகவும் வேறு வேறு களங்களில் இருந்தவங்க. நைன்டீன் நைன்டி நைன்லேயே பார்த்திங்கன்னா சமையல் சமையல்ன்ற ஒரு நிகழ்ச்சி அப்போவே வந்து ஓரளவுக்கு அது பெருசாக பார்க்கப்பட்டது. அதோட கிளாரிட்டி, அதோட சன் டிவி வந்து அது அவ்வளோ மத்தியானம் வந்துட்டு ஒரு ஷோ இருந்தது. இருந்தாலும் நம்ம வீட்டு சமையல்னு ஒரு ஷோ இருந்தது. இருந்தாலும் சமையல் சமையல்ன்ற ஒரு ஷோ வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அண்ட் அது போக நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லாம் வந்து அப்போவே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி, இன்னும் சொல்ல போனால் அப்போவே மெக்சிகன் டிஷ்ஷஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு புதுமையாக காமிச்சதுனால விஜய் டிவியில் சமையல் சமையல் அப்போவே ஓரளவுக்கு நல்லா பேசப்பட்டுச்சு.
விஜய் டிவியில்
அப்போ அந்த சமையல் சமையலை இப்போ உள்ள அந்த மீடியா மனுஷன் டீம் தான் வந்து விஜய் டிவிக்கு அப்போ வந்து பண்ணி கொடுத்தவங்க. ஸோ அப்படியே அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிச்சன் சூப்பர் ஸ்டார்ஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கிச்சன் சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து அதுவும் வந்து மீடியா மேஷன் தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சரி அவங்க தான் வந்து மேக்ஸிமம் இந்த அந்த சமையல் ச சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து இது எடுக்கிறாங்க, சூப்பர் சிங்கர் எடுக்கிறாங்க. ஸோ சூப்பர் சிங்கர் எடுக்கும்பொழுது சூப்பர் சிங்கர் வந்து அல்ட்ரா ஹிட் ஆகுது. ஏறக்குறைய விஜய் டிவிக்கு நான் ஃபிக்ஷனில் ஒரு பெருசாக பேர் எடுத்து கொடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் ஆமாம் media mason சூப்பர் சிங்கர் தான்.
media masons தான்.
அதுக்கு முன்னாடி கலக்கப்போவது யார் வந்து ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்தது. ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு கேப் இருந்தது, ஒரு தொய்வு இருந்தது. அதை மீட்டு கொடுத்தது சூப்பர் சிங்கர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்படியான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக வந்து ஒரு ஷோஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களா உள்ளே வராங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் விஜய் டிவிக்கும் நடந்த ஒரு சலசலப்பு தான் இது.
அதை விட்டுட்டு Sun Pictures sorry Sun T V ஏதோ வந்து இது விஜய் டிவிட்டேருந்து இந்த ஷோவை பிடிக்கிட்டான் வச்சுட்டான்றதெல்லாம் இல்லை. இந்த ஷோவை எடுத்துகிட்டு வராங்க, அவங்களுக்கு நடந்த ஒரு பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை ரெண்டு கோணத்தில் பார்க்குறாங்க.
ஓகே, என்ன பிரச்சனை நான் உள்ள நடந்தது ப்ரொடக்ஷனுக்கும் விஜய் டிவிக்கும்?
இல்லை அதை அது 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 வந்து ஒரு ரெண்டு கோணத்தில் பார்க்குறாங்க. ஒன்று என்னென்னா, அதாவது ஷேடியாக ஒன்று சொல்லப்படுது. என்னென்னா, சூப்பர் சிங்கர் சூப்பர் சிங்கர் ஃபினாலேக்கு வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களை கூப்பிட்டாங்க போல. ஹாரிஸ் ஜெயராஜை கூப்பிடும் பொழுது என்ன சொல்கிறாங்க, media masons விஜய் டிவிட்ட போயிட்டு ஒரு கோடி ரூபா சார்ஜ் பண்ணுறாரு அவர், இந்த ஃபினாலேக்கு வரணும்னா ஃபினாலேக்கு வரணும்னா ஒரு கோடி ரூபா சார்ஜ் பண்ணுறாரு, ஒரு கோடி ரூபா சார்ஜ் பண்ணுறாரு அப்படின்னா சரி இவங்க அதை கலெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னா விஜய் டிவியும் வந்து செக் கொடுத்துட்றாங்க.
ஃபினாலேக்கு வரதுக்கு ஒரு கோடி ரூபாய். ஓகே
ஒரு கோடி ரூபா வந்து ஆல்மோஸ்ட் வந்து சரி ஓகே பண்ணிடுறாங்க. ஆனால் media masons என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹாரிஸ் ஜெயராஜ்கிட்ட ஒரு கோடி ரூபாயை கொடுத்துட்டு வேற அவங்க சம்மந்தப்பட்ட ஷோஸையும் பிச் பண்ணுறாங்க. அதாவது இந்த குக் வித் ஆமாம் இந்த சூப்பர் சிங்கரோட ஃபினாலேக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பர்சனலாக வெளியில் பண்ணுற ஒரு கான்சர்ட்டாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு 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 இவெண்ட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று அவங்க பிச் பண்ணி ஒரு ரெண்டு மூணு இவெண்ட்டை பிச் பண்ணி வச்சிடறாங்க.
ஓகே, அவங்களுக்கு செப்பரேட்டா அவங்களுக்கு தேவையான ஷோஸ் எல்லாம்.
இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரிய வருது விஜய் டிவிக்கு. ஸோ விஜய் டிவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, media masons பண்ணுற ஷோ எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணி இனிமேல் எனக்கு நீங்கள் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த ஷோவை வேறு ஃபார்மெட்டில் எடுத்துகிட்டு வந்து சன் பிக்சர்ஸ் சன் சன் டிவிட்ட பிச் பண்ணியிருக்காங்க. யார்? Media mason.
Okay, இருந்தாலும் இப்போ எல்லா ஷோவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி சொல்லலையே, சூப்பர் சிங்கர் மட்டும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருந்தாங்க.
மெயினாக அதாவது சூப்பர் சிங்கர் முதலே வேணான்னு சொல்லிட்டாங்க. இந்த பிரச்சனை வெளியில் வந்த உடனே சூப்பர் சிங்கருக்கு நீங்கள் எங்களுக்கு பண்ண வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி வேறு டீம் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் அந்த ஒரு ஆரம்பம் அந்த ஒரு ஆரம்பம் ஆரம்பத்தில் அந்த ஒரு ஆரம்பிக்கிற பிரச்சனை அப்புறம் உரசிட்டே வரல. இப்போ நமக்கே தெரியும், இப்போ நம்ம ஒருத்தர் கூட ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு ஒரு விஷயத்தின் மூலமானா அவங்க வேறு ஏதாவது நமக்கு வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுலேயும் நம்ம குறை கண்டுபிடிப்போம், அப்படி ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா குக் வித் கோமாளியும் கிட்டத்தட்ட நீங்கள் வேண்டாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி வெளியில் அனுப்பிட்டதா சொல்கிறாங்க. இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி ஒரு டீம் சொல்கிறாங்க. இன்னொரு டீம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது குக் வித் கோமாளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு வச்சுட்டு இருக்கு. media masons வந்து அவங்களா தான் வெளியில் வந்துட்டாங்க. அதாவது சன் இது என்னென்னா சன் டிவிட்ட சன் டிவி கூப்பிட்டு வச்சுட்டுலாம் வரல. என்னென்னா அந்த முன்னாடி சூப்பர் சிங்கர் ஷோ வந்து அவங்ககிட்ட வாங்கினதுனால மீதி இருந்த அந்த குக் வித் கோமாளியை மட்டும் வச்சுட்டு அவங்க அந்த ரெவன்யூ வச்சுட்டு அவங்களால கம்பெனி ரன் பண்ண முடியாது, எங்களுக்கு வேறு ஏதாவது ஷோ கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணதாகவும், வேறு ஏதாவது ஷோ தர முடியாது அப்படின்ற மாதிரி விஜய் டிவி தரப்புலேருந்து சொன்னதாகவும், எங்களுக்கு சூப்பர் சிங்கர் தந்தால் தான் எங்களால் ரன் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அவங்க தான் வெளியில் வந்து அவங்க இந்த ஷோ வந்து சன் டிவிட்ட கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. இந்த ரெண்டு வகையில் சொல்கிறாங்க. பட் ஆனால் பிரச்சனை வந்து சன் டிவி, நீங்கள் சன் டிவி வந்து விஜய் டிவிட்டேருந்து ஷோ பிடிங்கிட்டான் பிடிங்கிட்டான்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு அபத்தம் ஒரு அபத்தமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் சப்தஸ்வரங்கள் இருந்தது, சப்தஸ்வரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி தான் இருக்குது. ஏறக்குறைய அதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர். அதே மாதிரி பல நேரங்கள் வந்து இப்போ அதில் உள்ள நீங்கள் கனாகாலம் கலங்கள் ஆஃபீஸ் அதெல்லாம் வந்தது. ஆனால் சன் டிவிட்ட இருக்கிற ட்ராமா, அதாவது நாடகங்களுடைய டிஆர்பி எந்த டிவிக்குமே வர்றது ரொம்ப கஷ்டம். விஜய் டிவி எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தான், அது முடியல. அப்படிங்கும்போது தான் ஏறக்குறைய சன் டிவிட்ட உள்ள ட்ராமாஸ் தான் அவன் காப்பி அடிச்சிட்டு இருந்தான். அவன் காப்பி அடிச்சு தில்லானா தில்லானான்னு சன் டிவியில் அவ்வளோ ஃபேமஸான அதுதான் வந்து அவன் ஜோடி நம்பர் ஒன்று டூ த்ரீன்னு கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருந்தான். ஆல் ஆல்மோஸ்ட் வந்து அதுவும் வந்து ஒரு ஸ்டாருடைய வெர்ஷன் தான், ஸ்டாருடைய வடநாட்டு சேனல்ஸில் உள்ள ஒரு வெர்ஷன் தான் ஜோடி. பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே தில்லானா தில்லானான்றது சன் டிவியில் அவ்வளோ ஹிட்டான ஒரு ஷோ. ஸோ அதுலேருந்தெல்லாம் தான் இன்ஸ்பயர் பண்ணி இவன் பண்ணுறதெல்லாம் தான். இது ரொம்ப முதல்லேருந்தே இருக்குது. சன் டிவி மட்டுமே இவன்ட்டு எடுத்த மாதிரிலாம் வந்து அது வந்து ஒரு ஒரு மாயை தான், மாறி மாறி எடுத்திருக்காங்க, மாறி மாறி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் ஷோ வந்து டாப் டூப் குக்குன்னு சன் டிவிட்ட மாறினதுக்கு காரணமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீடியா மேஷன்ஸ்ன்ற அந்த நடுவில் இருக்க மேஷன்ஸ்ன்ற அந்த நடுவில் இருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. இந்த media masons தான் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் நைன்டி நைன் சமையல் சமையலும் சரி, அப்பவும் வந்து வெங்கடே வெங்கடேஷ் பட்டை வந்து அப்பப்போ கெஸ்ட்டாக கொண்டு வருவாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கிச்சன் சூப்பர் ஸ்டார்ஸில் ரொம்ப சீரியஸாக இருப்பார் வெங்கடேஷ் பட். அதெல்லாம் வந்து வெங்கடேஷ் பட்டு அவங்களுக்கு கூட தான் வந்து ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு ஒரு சர்க்கிளில் இருக்கிறார். ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க எங்கே வந்தாலும் வெங்கடேஷ் பட் எடுத்துகிட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதான் உண்மை. உடனே வெங்கடேஷ் பட் வந்து சண்டி இது சம்பளத்துக்காக ஏமாத்திட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டார். அதெல்லாம் வந்து போய் அங்கேருந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த டீம் கூட media masons கூட இருந்ததுனால அவர் எடுத்துகிட்டு வந்தார். அவர் என்ன எதிர்பார்த்தார் அப்படின்னா தாமுவும் நம்ம கூப்பிட்டா வந்துருவாருன்னு எதிர்பார்த்தாரு. ஏறக்குறைய தாமுவே வந்து ஒரு வீடியோலாம் போட்டார். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் என்ன சொன்னார்?
ஆமா, அந்த வீடியோ போட்டு டெலீட் பண்ணிட்டாரு. அதுக்கு இவரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாரு வெங்கடேஷ் பட் அவர்கள்.
ஆமாம், அது அதுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தார். அவர் வர்றேன்னு ஏதோ பேசியிருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் பே இப்போ விஜய் டிவிலேருந்து தாமுவும் போயிட்டார் அப்படின்னா கஷ்டம்னு விஜய் டிவி தாமு கூட ஒரு நெகோசியேஷன் உட்காந்துருப்பாங்க, சம்பளம் கூட தந்துருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஷோ தான் ஏதோ ஒன்று சொல்லியிருந்துருக்கலாம். அது வந்து கன்வின்சிங்காக இருந்தனால தாமு அங்கேயே இருந்துட்டார். பட் ஆனால் தாமுவையும் கூப்பிட்டா வந்துருவார் அப்படின்ற. மற்றபடி இன்னைக்கு Sun T V top cook dupe குக்கில் வர்ற எல்லா அந்த என்ன சொல்கிறது கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் வர்ற எல்லா கலைஞர்களும் பார்த்தீங்க அப்படின்னா media masons வளர்த்து விட்டவங்க தான். விஜய் டிவி வளர்த்து விட்டவங்க. விஜய் டிவி வளர்த்து விட்ட ஒரு புகழோ ஒரு பாலாவோ ஒரு சிவாங்கியோ ஒரு குரேஷியோ யாருங்க போகல.
குரேஷி
இந்த media masons யார் யாரெல்லாம் வளர்த்து விட்டாங்க, நீங்கள் அந்த சூப்பர் சிங்கர் பையன் அவன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் media masons ஏற்கனவே சூப்பர் சிங்கர் அதில் இருந்தவன் அவனெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்களே அப்படியே. அதுதான் இதில் சன் டிவிக்கும் விஜய் டிவிக்கும் நடக்கிற போர் கிடையாது. இது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாறுறதுனால வந்த ஒரு சின்ன சிக்கல், அவ்வளோதான். இது இன்னும் ஒரு மூணு நாலு வாரத்தில் மறந்து போயிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாஞ்சில் விஜயன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து இதில் இருக்க மாட்டேன், இதில் விஜய் டிவி கூட இனிமேல் நான் குக் வித் கோமாளியில் இருக்க மாட்டேன்.
குக் வித் கோமாளியில
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குக் வித் கோமாளி இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டூடியோ வந்து எடுத்துட்டாங்க. அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் அவங்க தான் அதோட ப்ரொடக்ஷன், அவங்க தான் அந்த காமெடி ஷோஸ்லாம் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ரொடக்ஷன் அவங்க
ஸோ அந்த காமெடி ஷோலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விஜய்னா அந்த காமெடி ஷோலேயே வந்து ஏதோ அவருக்கு காமெடி தெரியாது, அவருக்கு ஒன்றும் வராது, அவர் எல்லா காமெடியன்ஸும் சேர்ந்து அவரை கிண்டல் பண்ணுறது, அதாவது அவருடைய பர்சனலாக அவரை அட்டாக் பண்ணி அவருடைய என்ன சொல்கிறது அந்த பாடி ஷேமிங் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. நீங்கள் நாஞ்சில் விஜயனை அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க. யார் வந்தாலும் சரி அவருடைய உடம்பை அவருடைய பாடி ஷேம் பண்ணுறதும் அவருக்கு காமெடி வராதுன்னு சொல்கிறதே வச்சு ஒரு காமெடி பண்ணுறது தான். அவருடைய டேலண்ட்டை வெளியில் வர வைக்க மாட்டாங்க. அதுக்காக இவங்க எந்த ஸ்கோப்பையும் எடுத்துக்கிட்டதில் அவருக்குன்னு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து நீங்கள் இந்த ஸ்கிரிப்டில் நீங்கள் தான் ஒரு மெயினாக வரீங்க, மெயின் லீடு காமெடியாக வரீங்கன்ற மாதிரிலாம் எதுவுமே பண்ணதில்லை. ஸோ அதில் வந்து அவர் ரொம்ப வெக்ஸாயே இருந்திருக்காரு. அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டூடெண்ட்றவங்க தான் ஏறக்குறைய அங்கே உள்ள எல்லா காம்படிஷன் ஆமாம், ஏறக்குறைய அவருடைய காமெடி ஷோஸ் எல்லாம் அவங்க தான் பண்ணாங்க.
தீபக் அவர்களோட இதுதானே.
அதனால் விஜய் என்ன சொல்லிட்டாரு, இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா கூட குக் வித் கோமாளியில் அதில் அவரை தான் ரொம்ப கிண்டல் பண்ணி ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதனால் வெடிச்சு வெளில வந்துட்டார். என்னால் பாக்ஸ் ஆஃபீஸ் விஜய் டிவிக்கு நான் என்றைக்குமே வந்து நியாயமாக இருக்கேன். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ கூட என்னால் வேலை பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து எனக்கான மரியாதையை மதிப்பை கொடுக்குறதே இல்லை, கொடுத்தது இல்லை, கொடுக்குறது இல்லை. இன்றைக்கி இப்போ அவங்க கூட என்னால் அதில் ட்ராவல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. மேபி அவரும் நாளைக்கு சன் டிவிட்ட போகிறதுக்கு, அதாவது டாப் குக் டூப் குக் போகிறதுக்கான எதுவுமே ஒரு நடக்குது, அதுக்கு பின்னாடி அவங்கவுங்களுக்கான ரீசன் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தர் ஒரு ஒரு விஜய் டிவிலேருந்து ஒரு சன் டிவி அப்படியே உருவிட முடியும், ஆளுங்களை கூப்பிட்டு வந்துட முடியும் அப்படின்னா விஜய் டிவி பார்த்துட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. என்ன காரணம்ன்றது பின்னால் அனலைஸ் பண்ணி எல்லோரும் பேசினா கரெக்டாக இருக்கும்.
ஓகே, அதே மாதிரி இப்போ நாலு சீசன் பண்ணாங்க குக் வித் கோமாளி. ஸோ அந்த நாலு சீசனுக்கும் இப்போ வந்து அஞ்சாவது சீசனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ முன்ன இருந்து இப்போ ஒரு கவுண்டர் அடிப்பாங்க அப்படின்னா ஒரு ஆர்டிஸ்டே அங்கே இருக்கவங்க அடிக்கிறாங்கனாலும் சரி, எடிட்ல பண்றதும் சரி நல்லா இருக்கும். இப்போ இருக்கிறது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் சைட்ல இருந்து ஒரு கருத்து வருது.
இல்லை, அது அதுதான் இப்போது நீங்கள் இவரை கூப்பிட்டு வந்திருக்காங்க, இப்போ விடிவி கணேஷ்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் ஸ்கிரிப்ட் காமெடியன், அவரெல்லாம் ப்ராப்பராக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அவருக்கு வந்து டேக் கொடுக்கணும், டேக் கொடுத்தா தான் அவர் காமெடியனு. அவர் நீங்கள் பீஸ்ட் படம் ஆடியோ லான்ச்சில் கூட அவரை பற்றிலாம் அவரே சொல்லுவார். அவரை பற்றிலாம் பேசும்பொழுது அத்தனை டேக் எடுப்பார். இப்போ ஜெயிலர் படத்தையும் சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டார் வெயிட் பண்ணிட்டு இருப்பார், இவங்க பாட்டு உட்காந்து டேக் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவரெல்லாம் ஒரு டேக் எடுத்து அவரெல்லாம் லைவாக ரியலாக அவரால் காமெடி பண்ண முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அந்த அவரை எப்படியாவது இவர் கூட இப்போ யார் காமெடி, அதாவது காமெடி இவர் வந்து இதாக இருக்கார் இல்லையா, ஷெஃபாக இருக்கார் இல்லையா, அந்த கோமாளியை வர வைக்கிறாங்க. கோமாளியா கோமாளி கூட அவர் ஜெல்லே ஆக மாட்டார். ஜெல்ல ஆகிறதுக்காக இவங்க அவ்வளோ தூரம் ஸ்கிரிப்டை பிளான் பண்ணுறாங்க, அப்போ கூட ஜெல்ல ஆக மாட்டார். அவர் ஏதோ ட்ரை பண்ணுறாரு, ஒரு காமெடி ஒர்க் அவுட் பண்ண முடியல. சி
பட் இருந்தாலும் இப்போ விடிவி பத்தி நீங்க சொல்றீங்க, ரெண்டாவது சீசன் மூணாவது ஃபர்ஸ்ட் சீசன்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக சொல்லலாம். ஷக்கிலா மேம் இருந்தாங்க, கனி இருந்தாங்க, இந்த மாதிரி பெரிய குக்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அவங்க எல்லாமே மிங்கிள் ஆகும்போது இவரே ஏன் ஆக முடியல அப்படின்னு சொல்றாரு.
இல்லை ஆகணும், ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் ஆனால் அவருக்கெல்லாம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்ததா கொடுத்ததா பேசிக்கிறாங்க. ஸோ அதாவது ஓவராலாக மொத்தமாக ஒரு அஞ்சு ஷூட்டுக்கோ ஆறு ஷூட்டுக்கோ பார்த்திங்க அப்படின்னா ஆறு எபிசோடுக்கோ நாற்பத்தஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம், ஆறு லட்சன்றதுலாம் ஹெவியான பேமெண்ட்ஸ். அவ்வளோ பேமெண்ட்டை கொடுத்து வர வச்சு அவங்களால பெருசாக க்ரௌட் புல் பண்ண முடியல அப்படின்னா, நீங்கள் எப்போவுமே ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக புதுசு புதுசு புதுசாக ஆர்டிஸ்ட் உருவாயிருக்காங்க. அவங்க அவங்களோட ரியல் டேலண்டால் பெரிய காமெடியன்ஸை கொண்டு வந்து நாங்கள் காமெடி பண்ணோன்னு இது வரைக்கும் விஜய் டிவி இருந்ததே இல்லை. இது பார்த்திங்க அப்படின்னா காமெடியன்ஸை வலுக்கட்டாயமாக எடுத்து நம்ம மேலே திணிக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் அது போக செட்டோட அமைப்பே ஏதோ நம்ம மனசு, அதாவது நம்ம ஒரு ஒரு அஞ்சு நாலு எபிசோடாக ஒரு நாலு சீசனாக பார்த்துட்டு அடுத்த ஒரு சீசன் மாறும் பொழுது நமக்காக அந்த ஒரு நாலு சீசனில் பார்த்த வைப் இல்லைன்ற மாதிரி தோணுதா? அப்படி இல்லைன்னா அவர் மாறிடுச்சுனால ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மனசு அந்த பழசு தான் தெரியும், பழைய மாதிரி இல்லை பழைய மாதிரி இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவா என்னன்னு தெரியல. பட் ஆனால் செட்டு அமைப்பு அண்ட் அது போக அவங்க பேசிக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த நடையுமே எதுவுமே வந்து லைவாக ரியலாக இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அண்டு மேக்ஸிமம் இந்த பழைய காமெடிஸே அப்படி யூஸ் பண்ணுறாங்க. காமெடிஸே கிட்டத்தட்ட அந்த காமெடி வர சீக்வன்சஸ் அந்த சினாரியோஸே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெப்புடேஷன் நிறைய பார்க்குற மாதிரி இருக்குது. செயற்கையான நடிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அஃப்கோர்ஸ் அவருக்கு என்ன நடக்குன்னே தெரியாத மாதிரி நின்றுட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் பட்டை வந்து அவர் ரீப்ளேஸ் பண்ண வராரு அப்படின்னா அது ரொம்ப பெரிய வேலை. அவர் அவர் கண்டிப்பாக பண்ணிடுவார். ஏன்னா அவருடைய மெஹந்தி சர்க்கஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் நடிக்க திறமை உள்ள ஆள். இப்போ ரியாலிட்டியில் கேமராவை பார்த்து லைவாக ஒன்று பண்ணுங்கன்னா அது பண்ணுறதுக்கு பண்ணி பழக்கப்பட்டவரானா இல்லை. ஸோ அவர் இன்னும் பழக்கப்படணும். அது வரைக்கும் வந்து ஷோ டிஆர்பி வெயிட் பண்ணணும், மக்களும் வெயிட் பண்ணணும். பார்ப்போம் எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். பட் ஆனால் உண்மை என்னென்னா அந்த பழைய மாதிரி இல்லைன்றது தெரியுது. ஃபஸ்ட் எபிசோட்லேயே தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அவங்க ஆரம்பித்தா அவங்க எப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இன்னொரு விஷயம், ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா லோகோஸ் எல்லாமே பிளர் பண்ணியிருந்தாங்க. ஹாட் ஸ்டார்ல அது இருக்கு, நீங்க போய் இப்போ பாத்தீங்கன்னா கூட அது இருக்கும். இது இது பிளர் பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதுதான் இப்போது இதுவுமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே அந்த கம்பெனிலாம் ஷோ அதையும் வந்து சன் பிக்சர்ஸ் சன் டிவி வாங்கிட்டாங்க. சன் டிவி எல்லாத்தையுமே அவங்க தான் வந்து இவங்களை பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்றான் சொல்கிறாங்க. அதுவே அதே தான். அதாவது media masons வந்து அவங்க தான் வந்து எங்கே யாருக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஒரு இந்த ப்ரொடக்ஷனை மொத்தமாக உருவாக்குறது, ப்ளஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸை கொண்டு வர்றது அவங்க தான். ஸோ இவங்க அதில் உள்ள அந்த விஜய் டிவி சேனல் பார்ட்னர்ஸ், இந்த ஷோ கூட பார்ட்னர்ஸ்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ இவங்கெல்லாம் media masons கொண்டு வந்தது தான். ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா விஜய் டிவி என்ன பண்ணிட்டாங்க, media masons வந்து தான்கிட்டருந்து போனதை இந்த கிளைண்ட்ஸ்ட்ட, அதாவது இந்த விளம்பரதாரர்கள்ட்ட சொல்லாமல் இந்த ஷோ அப்படியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட் எபிசோடை ரன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் எபிசோட இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பிருத்வி நைட் வேரோ இல்லை ஒன்று இருக்குது இன்னர் வேர் இருக்குன்னு வைங்களேன். பிருத்வி இன்னர் வேர்கிட்ட இது மாதிரி media masons தான்ட்டேருந்து வெளியில் போனதே சொல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக இது ஷோ தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒன்ஸ் வந்து ஷோ டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எப்பயுமே ஒரு ஃபைனல் காப்பி, ஒரு ஒரு டிராஃப்ட் காப்பி வந்து அந்த கிளைண்ட்ஸுக்குலாம் அனுப்பணும். அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா இது media masons பண்ணலைன்னு இந்த கிளைண்ட்ஸுக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே எங்களுக்கு நாங்கள் we are loyal to Media Masons, Media Masons loyal to us அப்படின்றதுனால தயவு செஞ்சு வேணாம் இதை பிளர் பண்ணிருங்க, நாங்கள் அவங்க ஷோலேயே போய்க்கிறோம், இல்லை அவங்க யாரை கை காமிக்கிறாங்களோ நாங்கள் அங்கே போய்க்கிறோம், அவங்க வேறு ஷோ உங்கள்கிட்ட பண்ணாங்கன்னா கூட அங்கே வந்துக்கிறோம், ஏன்னா எங்களுக்கு அவங்க தான் வந்து கம்ஃபர்டபுள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் விஜய் டிவியினுடைய ஒரு சின்ன விளையாட்டு இது வந்து தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா அவனுக்கு ரெவன்யூ வேணும். இப்படி ஒருத்தன் போயிட்டான் அப்படின்னா இவன் ஒரு வேளை நம்ம கூட இருப்பான், நம்ம சொல்லிக்குவோம் media masons போனதை நம்ம இன்னொரு நாள் கூட சொல்லிப்போம். ஒரு நம்ம இத்தனை தடவை நம்மகிட்ட ஆடு போட்டு நம்ம வளர்த்து விட்ருக்கோமே, நம்ம சொன்னால் கேட்க மாட்டானா அப்படின்னு விஜய் டிவி ஒரு ஆசைப்பட்டிருக்கான். ஆனால் சொல்லியிருந்துருக்கலாம் முதல்ல. சொல்லாமல் அவனுடைய ஃபஸ்ட்டு ஷோ ஏறாகிறதுக்கு முன்னாடி இப்போ அந்த டிராஃப்டை பார்த்துட்டு அந்த கிளைண்ட்ஸ்லாம் இல்லை இல்லை எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் media mason ஒருவேளை அவங்க சன் டிவிட்ட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லை media masons வேறு எங்கெங்கெல்லாம் ஷோ பண்ணுறாங்களோ அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தெரியுது. இதுக்கும் காரணம் சன் டிவி கிடையாது. சன் டிவி உடனே அவங்கள வந்து அங்கே ஆடு போடக்கூடாமல் பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்க, திமுக ஆட்சி நடக்குது அது இதுன்ற மாதிரிலாம் அதை குழப்பினாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து இன்டர்னலி நடக்கிற ஒரு பிஸ்னஸில் ஒரு ஒரு பிஸ்னஸ், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிட்பிட் தான், அவ்வளோதான் இது.
ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை.
இதில் வேறு எந்த இதுவுமே இல்லை.
ஓகே, ஓகே, இப்போ உங்களை பொறுத்தவரை இப்போ media mason மேலேயும் தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, விஜய் டிவி மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. விஜய் டிவி மேலே என்ன அப்படின்னா ஸ்பான்சர்ஸ் வந்துட்டு media mason போயிட்டாங்கன்றதை மறைச்சி அவங்க பண்ணாங்கன்னு சொன்னீங்க. இன்னொன்று media mason சைடு என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபாயை வாங்கி இவங்களுக்கும் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. ரெண்டு பேரும் மேலே யார் மேலே ஜாஸ்தி தப்பு இருக்கு?
இல்லை, இது தப்பு இல்லை மேம், ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அவ்வளோதான். இப்போ நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், அவ்வளோதான். அது வந்து இப்போ நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னு நான் எதிர்பார்ப்பேன். நீங்கள் ஏற்றுக்கல அப்படிங்கும் பொழுது சொல்லிக்கலாம், நம்ம தானே நம்ம இத்தனை வருஷமாக நம்ம இத்தனை ஷோ கொடுத்துருக்கோமே, இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா விஜய் டிவி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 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 ட்ரெண்டில் ஆக்குனதுக்கு நம்மளும் ஒரு காரணமே அப்படின்ற மாதிரி நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். அந்த முடிவு உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் ஒரு எடு முடிவு எடுக்கிறீங்க, எனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பார்ட்டிங் வேஸ், அவ்வளோதான். அதுதானே வெளியே. இதில் இவன் தப்பு அவன் தப்புன்ற எப்படியும் ரெண்டு பேருமே இன்னும் ஒரு என்ன ஒரு ஒரு மாதத்தில் இது வந்து செட்டில் ஆயிரும். இந்த விஷயம் வந்து இப்போ சன் டிவிட்ட அந்த முதல் ஷோ வந்துருச்சு அப்படின்னா இப்போ அது வந்தவுடனே அது எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, அதுக்கு ஒரு ரிவ்யூ வெளியில் வரும். அவன் அதை வேறு மாதிரி ப்ரமோட் பண்ணுவான். விஜய் மடங்கு விஜய் டிவியோட நாலு மடங்கு ப்ரமோஷன் தெரிஞ்சவன் சன் டிவி. என்னதான் விஜய் டிவி விஜய் டிவி வந்து ஆர்டிஸ்ட் பேஸ் பண்ணி தான் ப்ரமோஷனு. சன் டிவி அப்படி இல்லை, அவனுக்கு வந்து ப்ரமோஷனே தனி கேட்டகரி, அதுக்குன்னே ஒர்க் பண்ண ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவன் இதுன்னு இல்லை, அவன் காலங்காலமாக கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக டிக்கெட்ஸாக அவன் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஈஸியாக ப்ரமோட் பண்ணிடுவான். ஸோ இதெல்லாம் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா குக் வித் கோமாளின்ற ஃபார்மேட்டுக்கு தான் பிரச்சனை. அந்த ஃபார்மேட்டுக்கு இனிமேல் வந்து ஒரு பெரிய மவுஸ் இருக்காது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு ஃபார்மேட்டை நம்ம பார்த்தோன்னா ஓகே, அது புதுசாக உருவான ஃபார்மேட்டு. அப்போ நம்ம நீங்கள் ஒரு ரெண்டாவது சீசன் எக்ஸைட் பண்ண அளவுக்கு நமக்கு நாலாவது சீசன் எக்ஸைட் பண்ண சேனல் இல்லை. சீசன் வைஸில் இது மாறுது. ஒரு பிக் பாஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாவது மூணாவது நாலாவது சீசனில் இருந்தது இப்போ இருக்கா அப்படின்னா இல்லை. ஸோ சீசன் வைஸே வந்து நமக்கு இது எக்ஸைட் பண்ணுதா இல்லைன்ற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டு சேனலில் ஓடும்போது நம்ம எந்த சேனலில் போய் உட்காந்து பார்ப்போம்? ஸோ அது கஷ்டம். இது வந்து இங்கே மட்டும் இல்லை மேம்,
இப்போ ஆடியன்ஸுமே ரெண்டா பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆட்டோமேட்டிக்காக மேம். இப்போது சன் டிவியில் பார்க்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. Irrespective of the show Sun டிவியில் பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இப்போது அந்த ஃபார்மேட்டுக்கு சன் டிவி மூலயமா ஒரு புது ஆடியன்ஸ், ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வருவாங்க. விஜய் டிவியில் பார்த்தவங்க சரி அங்கே போய் பார்க்கணும்னு போவாங்க. இது சன் டிவிக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ப்ளஸ் தான். அவன் ப்ராப்பராக கொண்டு போயிட்டானா அவன் சூப்பராக ஹிட் பண்ணிடலாம். கலக்க போகுது யார், அசத்த போகுது யாருன்னு மாற்றினா, அதுக்கப்புறம் காமெடி டைம், இது எல்லாமே வந்து அழகாக அது மாதிரி மெருகேற்றி ஒர்க் அவுட் பண்ணது தான் அது. அவன் ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணான். அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிட்டான் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே இப்போ இப்போ ஸ்ட்ராங்காக நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம் வெங்கடேஷ் பட் இல்லாதது இங்கே ஒரு பெரிய நெகட்டிவ். அண்ட் ஒரு சில அது அங்கே பார்த்தீங்கன்னா ஜிபி முத்துலாம் இருக்கான்.
கோமாளிசம் இல்லை.
ஜிபி முத்தை பார்க்குறதுக்குன்னு டியர் த்ரீ டியர் டூவில் ஒரு குரூப்பே இருக்குது. ஜிபி முத்து நம்ம வந்தாலே என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு இருக்குது. நீங்கள் பிக் பாஸ் ஒரு சீசனில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆகி போகும்பொழுது ஏ போறாரு போறாருன்னு கிட்டத்தட்ட அவன் வீட்டில் ஏதோ சொத்து போன மாதிரி அழுதாங்க ஒருத்தர் உட்காந்து. அப்போ அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கும்போது அதை பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது சன் டிவிக்கு அட்வான்டேஜ். பட் ஆனால் இந்த ஃபார்மேட் வந்து ரெண்டு இடத்துல போகுதுன்றதுனால கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்மேட் வந்து அழிஞ்சிரும் மேபி, அப்படி தான் அது சொல்ல முடியும். இது எந்த அளவுக்கு நான் தள்ளி கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. பல ஷோஸ் இருந்திருக்கு, என்னென்னு சொல்லி காணாமல் போயிருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி இதுவும் போயிடக்கூடாது. இந்த ஃபார்மேட்டை காப்பாற்றுறது வேறு வழியை பார்க்கணும், அவ்வளோதான்.
குக் வித் கோமாளி பத்தி நிறைய பேருக்கு உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாம இருந்தாங்கன்னா ஸோ அதுக்கெல்லாமே விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.